ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூர்யா மாரி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்ரீஜாவை வந்து வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க மாரி. அப்போ பார்த்தோம்னா பின்னாடியே தாராவும் சங்கரபாண்டி அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து மாரி வந்து வீட்டுக்குள்ளே வந்து அவங்க ஸ்ரீஜாவை அழைச்சிட்டு வந்ததுமே, நீ ரெஸ்ட் எடு, ஆனால் பெரிய ஒரு ஆபத்துலேருந்து தான் நீ தப்பிச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்வதி சொல்கிறாங்க, ஆமாம் ஸ்ரீஜா, கொஞ்ச நேரத்தில் என்ன நிலமோ நடந்து போச்சுது, எங்களெல்லாம் பயமுறுத்திட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தாராவும் சங்கரபாண்டியும் வாராங்க. அப்போ வந்து ஹாசினி கேட்குறாங்க, நாங்கள் எல்லாம் வந்து ஒன்று போல் வந்தோம், ஆனால் நீங்கள் என்ன திடீர்னு காணாமல் போயிட்டீங்க, அப்படி ரெண்டு பேரும் எங்கே தான் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு ஹாசினி கேட்கவும், என்னம்மா ஹாசினி எங்களை போய் சந்தேகப்பட்டுட்டு இருக்கிற, ஸ்ரீஜா வந்து நல்லபடியாக குணமாயிருன்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா பேரில் நான் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோமா அப்படின்னு சொல்லவும், உடனே வந்து ஹாசினி அப்படின்னு பார்க்குறாவும் உடனே மாரி வந்து முறைச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ தாரா வந்து மாரியை பார்த்துட்டு, நம்ம சொல்கிறது இவ எதுவுமே நம்மளை போலுக்கு, நம்மளை பார்த்து இவ முறைச்சி பார்த்துட்டு இருக்காள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. இந்தாப்பா சூர்யா பிரசாதத்தை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விபூதி வந்து அவங்க பூசி விடவும் அடுத்து ஸ்ரீஜாட்டை கொண்டு கொடுக்குறாங்க. நம்ம பிரசாதம் எடுத்துக்கோ அப்படிங்கவும் உடனே அவங்களும் வந்து விபூதி எடுத்து பூசிக்கிட்டுதாங்க. அடுத்து மாரிட்ட கொடுக்கும்போது மாரி மட்டும் எடுக்காமல் தாராவே பார்த்துட்டு இருக்கும்போது, என்னம்மா என்னையே பார்த்துட்டு இருக்கிற, இந்த பிரசாதத்தை எடுத்துக்கோ அப்படிங்கவும் தாராவும் முறைச்சி பார்த்துட்டு வந்து விபூதி எடுத்து அவங்க பூசிக்கிட்டுதாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா வந்து மாரி சொல்கிறாங்க, ஸ்ரீஜா சரி நீ போய் ரெஸ்ட் எடு அப்படிங்கும்போது உடனே சரின்ட்டு அவங்களும் போயிருந்தாங்க. அப்போ மாரி வந்து ரூமில் உட்காந்து இது யோசனை பண்ணிகிட்டே இருக்கவும் அப்போ சூர்யா அங்கே வராங்க. என்ன மாதிரி என்ன நடந்துச்சுது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, ஸ்ரீஜாக்கு என்னதான் ஆச்சுது அப்படின்னு சொல்லும் போது, அவள் அந்த நெல்லிக்கனியை சாப்பிட்டனால தாங்க இந்த மாதிரிக்கு நிலமாச்சுது அப்படின்னு மாரி சொல்லவும், இதை கேட்டதுமே சூர்யா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்கிற மாதிரி, நெல்லிக்கனியை வந்து சாமியார் தானே உனக்காக ஆயில நீட்டிக்கிறதுக்காக கொடுத்தாரு அப்படிங்கவும், இல்லைங்க அது ஆயில நீட்டிக்காக கொடுத்த வந்து நெல்லிக்கனி கிடையாது, ஆயில முடிக்கிறதுக்காக கொடுத்த நெல்லிக்கனியாக்கும் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே சூர்யாவுக்கும் ஒன்றும் புரியல. அப்படிலாம் சாமியார் செய்ய மாட்டார் அப்படிங்கும்போது, உண்மையிலேயே சாமியார் செய்யலைங்க, ஆனால் சாமியார் மாதிரிக்கு யாரோ தான் இதை பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கவும், என்ன சொல்கிற மாதிரி எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படிங்கவும் உடனே மாரி வந்து நான் உடனே சாமியாரை போய் பார்த்தேன், என்ன நடந்துச்சுன்னு போய் சொல்லும் போது தான் அவருக்கே தெரிஞ்சிச்சுது நெல்லிக்கனியை அவர் கொடுக்கறதுக்காக நம்ம வீட்டுக்கு அவர் வரவே இல்லை அப்படின்னு. அப்படி வரலன்னா இப்போ யார் தான் வந்திருப்பாங்க அப்படிங்கவும் அது தாங்க ஒன்றுமே புரிய மாட்டேங்குது, அதை சாப்பிட்டனால தான் ஸ்ரீஜாக்கு இந்த மாதிரிலாம் நடந்துருச்சு அப்படிங்கவும் உடனே சூர்யாவும் வெளியே வராங்க. வெளியே வந்து அவங்க அப்படியே பார்த்துட்டு இருக்கும்போது எதிர்க்க வீட்டில் வந்து சிசிடிவி கேமரா வந்து இருக்குது. உடனே சரி அதை செக் பண்ணி பார்த்தா தெரியும்னு சொல்லிட்டு சூர்யா வந்து அந்த வீட்டுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா வந்து தாராவை தான் காட்டுறாங்க. அப்போ தாரா வந்து சங்கரபாண்டிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம வந்து இதெல்லாம் பண்ணுறது மாரிக்கு ஏதோ வந்துருச்சுது அப்படிங்கிறாங்க. என்ன சிஸ்டர் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, அப்போ மாரி நம்மளை கண்டுபிடிச்சிட்டாள் அப்படிங்கும்போது, ஆனால் கிட்டத்தட்ட அவள் நம்மளை கண்டுபிடிச்ச மாதிரிக்கு தான் ஸ்ரீஜாவுக்கு இந்த நிலைமைக்கு நம்ம தான் காரணங்கிறது மாரி கண்டுபிடிச்சிட்டா. ஆனால் அவளுக்கு எந்த ஆதாரமும் இல்லாதனால தான் அவள் அமைதியாக இருந்துட்டு இருக்கா. அதுக்காக நம்மளும் பேசாமல் இருந்துட முடியாது, நம்ம வந்து மித்ரா சொன்னதை சீக்கிரமாகவே நடத்தி தீரணும். அந்த கடைசி மந்திரத்தையும் எவ்வளோ சீக்கிரமாக வந்து மாரியை யூஸ் பண்ண வைக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாட்டு நம்ம வந்து யூஸ் பண்ண வச்சிடணும். அப்போந்தான் நம்ம நினச்சது எல்லாமே பலிக்கும் அப்படின்னு தாரா வந்து சங்கரம் பண்ணிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
எங்கே பார்த்தோம்னா சூர்யா வந்து அந்த வீட்டுக்கு வந்ததுமே அவர் கூப்பிடவும் உடனே அவரும் சொல்லுங்க சூர்யா வாங்க அப்படிங்கிறாங்க. இல்லை உங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜை வந்து நான் கொஞ்சம் செக் பண்ணணும் நேற்றுக்கு உள்ளது அப்படிங்கவும் தாராளமாக செக் பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். உடனே சூர்யா வந்து அந்த டைமை சொல்கிறாங்க, இந்த டைமுக்குள்ளதை மட்டும் காட்டுங்க அப்படிங்கும்போது உடனே அவரும் செக் பண்ணி வந்து காட்டுறாங்க. காட்டும் போது பார்த்தோம்னா சூர்யா வீட்டு வாசலில் மித்ரா வந்து நிற்கிறாங்க. மித்ரா வந்து நின்னதுமே கொஞ்ச நேரத்தில் அவங்க சாமியார் மாதிரிக்கு அவங்க மாறி இருந்தாங்க. அப்புறமா வீட்டுக்கு போயிட்டு வெளியே வராங்க. வெளியே வந்ததுமே திரும்பவும் வந்து அவங்க பழைய உருவத்துக்கு வந்துட்டு அவங்க மா மறைஞ்சிருந்தாங்க. இதை பார்த்ததுமே வந்து சூர்யாவும் அந்த வீட்டுக்காரரும் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சூர்யா, ஏதோ ஒரு பொண்ணு உங்க வீட்டு வாசல்ல இருந்துகிட்டு அப்புறமா சாமியார் மாதிரிக்கு மாறினாங்க, அப்புறம் கொஞ்ச நேரத்துல திரும்பவும் வந்து சாமியார் உருவத்துல வந்துட்டு பொண்ணு உருவத்துல மாறிட்டாங்க, இது என்னது பாக்குறதுக்கே ஏதோ சினிமால நடந்த மாதிரிலாம் இருக்கு அப்படிங்கவும் அதுதாங்க பிரச்சனையே, அதுக்காக தான் நான் வந்து சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொல்லவும், சரி நான் இதை வந்து நான் வீடியோவாக எடுத்துக்கிட்டுமான்னு கேட்கும்போது தாராளமாக எடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லவும் உடனே வீடியோவை எடுத்துட்டு நேராக பார்த்தோம்னா சூர்யா வந்து மாறிட்ட வந்து இதை காட்டுறாங்க. நேற்றுக்கு என்ன நடந்திருக்கு தெரியுமான்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை காட்டவும் இதை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க மாரி. என்னங்க இது ஒரு பொண்ணு மாதிரிக்கு இருக்கிறாங்க, அவங்க தான் சாமியார் உருவத்தில் வந்திருக்கிறாங்க, இந்த பொண்ணை நம்ம இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, அப்படி இருக்கும்போது இவங்க எதுக்காக நம்மளுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுனாங்க தெரியல அப்படிங்கும்போது அதுதான் மாதிரி எனக்கு ஒன்றும் புரியல, சரி நீ கொஞ்சம் வெயிட் பண்ணு, இது என்னன்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சூர்யா அங்கேருந்து கிளம்புறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பூங்குன்றன் வந்து சூர்யா வந்து நம்மளை எதுக்காக வெயிட் பண்ண சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போதே அங்கே சூர்யா வந்துருந்தாங்க. வந்ததுமே பூங்குன்றன் கேட்குறாங்க, என்ன சூர்யா திடீர்னு என்ன அவசரமா பார்க்கணும்னு சொன்னீங்க, என்ன அர்ஜென்ட்னு சொல்லி கேட்கவும் அப்போ சூர்யா வந்து நடந்த எல்லா கதையும் சொல்லிட்டு அந்த வீடியோவையும் காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே பூங்குன்றன்னு அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமாம் இப்படிலாம் நடந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து பூங்குன்றன் சொல்கிறாங்க, சரி நம்ம வந்து ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், அவங்க சீக்கிரமாகவே நம்மளை கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக பார்த்தோம்னா அங்கே ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்ததுமே அங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் பூங்குன்றனும் சூர்யாவும் வந்து அவங்ககிட்ட சொல்லவும் உடனே வந்து அவங்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ இந்த வீடியோவையும் காட்டுறாங்க. அதை பார்த்தது இப்படிலாம் நடந்துட்டு இருக்குது, இவங்களை நீங்கள் பார்த்துருக்கிறீங்களா அப்படிங்கும்போது இல்லை சார் நாங்கள் இது வரைக்கும் நாங்கள் அவங்கள பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லவும், சரி எனக்கு ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் டைம் கொடுங்க, இவங்க என்னன்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சிருந்தேன் அப்படிங்கவும் நீங்கள் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கும்போது உடனே வந்து சூர்யா சொல்கிறாங்க, சரி நான் பக்கத்தில் இருக்கிற கோயிலில் போய் நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பூங்குன்றனும் அவங்க சூர்யாவும் அவங்க கோயிலுக்கு போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா சூர்யாட்ட வந்து சூர்யா வந்து மாறிக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க, இந்த விஷயத்தை பற்றி நீ யாருக்கிட்டுமே சொல்லிடாத அப்படின்னு சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதனால வந்து மாரியும் ஆமாங்க இந்த விஷயத்தை பற்றி என் வீட்டில் யார்கிட்டயா சொன்னோம்னா அவங்க பயந்து போயிடுவாங்க, அதனால யாருக்கிட்டுமே நம்ம சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவங்க மறைச்சனால இது வரைக்கும் தாராவுக்கு இந்த விஷயத்த வந்து சூர்யா சேர்ந்து கண்டுபிடிச்ச விஷயம் வந்து தாராவுக்கு தெரியாமல் இருந்துகிட்டு இருக்குது. அடுத்துதான் வந்து அவங்க தேடி கண்டுபிடிச்சிருவாங்களா மித்ராவை, மித்ராவை மட்டும் தேடி கண்டுபிடிச்சிட்டா இதுக்கு பின்னாடி தாரா தான் இருக்கிறாங்க உண்மையை வந்து சூர்யாவுக்கு தெரிஞ்சிரும். அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.